ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகுவோம். நம் மனம் அமைதியானால் நம் எண்ணங்களும் செயல்களும் சீராக அமையும். குரு சிந்தனையுடன் அமைதியை பேணுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மீகத்தில் வழிகாட்டியாகவும் ஒழுக்கமாகவும் இருக்க வேண்டும். அரசியல் பற்றி கவலைப்படாமல் எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரே எண்ணம் ஒரே பார்வையில் இருக்க வேண்டும். உழைப்பு குறைந்து போய்விட்டதால் பற்றாக்குறை அதிகமாகிவிட்டது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று வடசென்னை மாவட்டம் மணலி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கடலூர் மாவட்டம் இலங்கியனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. என் பேர் லக்ஷ்மி அப்படின்ட்டு. நாங்கள் நாகமங்கலத்தில் இருந்து வரோங்க, பெங்களூர் டிஸ்ட்ரிக்கு. அம்மாவுக்கு 25 வருஷமாக நான் வந்துகிட்டே இருக்கிறேங்க. இங்கே வந்த உடனே எனக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நல்லது நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போது அம்மா இல்லைன்னா நான் இல்லை. எங்கள் வீட்டில் எவ்வளவோ நோய் நொடி இருந்துச்சு, எல்லாமே தீர்த்து வச்சா அம்மா காப்பாற்றுறேன், நீ போ மகளே அப்படின்ச்சு. நான் வந்துட்டு தாங்க இருக்கிறேன். இப்போ வரைக்குமே என் கையை விட்டதில்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ வேலை செஞ்சோம். வீட்டில் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அம்மா அப்படின்னு கூப்பிடும் போதெல்லாம் நான் இருக்கிற மகளே அப்படின்னு என் கணவர் கூட வந்து சொல்லும். அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் என்னம்மா பண்ணுறது, எனக்கு வழியே இல்லையே அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் வழி காமிச்சிட்டு இருந்துச்சு.
நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படாத மகளே அப்படின்ட்டு எனக்கு ஆறுதல் சொல்ல மாதிரி இருந்துச்சு. நான் இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு ஏதோ ஒரு அது அற்புதமாக நடக்கும். அதனால் நான் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேங்க. ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.